நோய்வாய்ப்பட்டு ஒரு சகோதரன் கிடக்கிறான் என தெரிந்தால் அவருக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து அவரை போய் சந்தித்து வருவது நம்முடைய தலையாய கடமை. புகாரியினுடைய ஆறாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூன்றாவது நபிமொழியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோயாளியை சந்திக்கின்ற பொழுது ஓத வேண்டிய துஆ என்கிற நபிமொழி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். ஒரு வழிமுறையை சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹும்ம ரப்பன் நாஸ், இறைவா நீதான் மனிதர்களுடைய எஜமான். பொதுவாகவே துஆ செய்யும் போது அல்லாஹ்வை அல்லாஹ்வுடைய ரசூல் புகழுவார்கள். அல்லாஹும்ம இறைவா, ரப்பன் நாஸ் நீதான் மனிதர்களுடைய எஜமான். அத்ஹபில் பஸ், துன்பத்தை நீக்குவாயாக. இஸ்ஃபி, நீ குணப்படுத்துவாயாக. வஅன்த சாஃபி லா சிஃபா இல்லா சிஃபாஉக, நீயே குணப்படுத்துகிறவன், நீயே குணப்படுத்துகிறவன். அல்லாஹுவே குணப்படுத்து, நீதான் குணப்படுத்துகிற அதிக ஆற்றல் உடையவன் நீதான் யா அல்லாஹ். லா சிஃபா இல்லா சிஃபாஉக சிஃபாஅன் லா யுஆதிரு சகமா, உன்னை தவிர நோய்களை குணப்படுத்துகிறவன் யாரும் இல்லை யா அல்லாஹ். ஆகவே நீ நோயை மீதம் வைக்காமல் வேரோடும் வேரடி மண்ணோடும் யா அல்லாஹ் நீ அந்த நோயை குணப்படுத்து என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோய் விசாரிக்க செல்லும் பொழுது அந்த சகோதரர்களுக்காக வேண்டி துஆ செய்திருக்கிறார்கள். நண்பர்களே, எவ்வளவு பெரிய அழகான வழிமுறையை பார்த்தீர்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறைகள், இந்த வழிமுறைகள் நண்பர்களே.